அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. First floor, single bedroom, main road ஃபேஸிங்காக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வாட்டர் பியூர் வாட்டராகவே இருக்குது. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. பெருமாள் கோயிலெலாம் இப்போ நம்ம பார்க்குற வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. வாடகை ஆறாயிரம், அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அடுத்து இது கிச்சனு. கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நிறைய பேர் திருவிழந்தூர் சைடு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து கொல்லை பக்கம் வந்துட்டு துணிலாம் காய வைக்கிறதுக்கு போதுமான அளவு ஸ்பேஸிங் இருக்குது. காமனாக டாய்லெட்டும் அமைந்துள்ளது. நகராட்சி தண்ணியும் மேலே வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.